அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியல் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு வளர்ந்து வருகின்ற கட்சி. நாளுக்கு நாள் இளைஞர்கள் படை கூடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கட்சி, ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியை அலற விட்டு கொண்டிருக்கும் கட்சி தமிழக வெற்றிக் கழகம். இன்றைக்கு அன்பு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேதியாக அறிவிச்சிட்டார். இந்த தேதி இந்த ஊரில், திருச்சியில் ஒரு தேதி, மதுரையில் ஒரு தேதி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேதியாக அறிவிச்சிட்டார். ஒரு அட்டவணை வெளியிட்டார். அந்த அட்டவணை பூராமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் வருது. அப்போ இது வந்து இன்றைக்கி வந்து அரசியலில் ஒரு பேசு பொருளாயிருச்சு. என்ன சனிக்கிழமை போகிறாரு, ஞாயிற்றுக்கிழமை போகிறாரு. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, மாமியார் உடைத்தா மண் சட்டி, மருமக உடைத்தா பொன் சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மாமியார் உடைச்சிட்டா அது மண் சட்டியாம், மருமக உடைச்சிட்டா அது வந்து தங்க சட்டி மாதிரி கத்துவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி அன்பு தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, சனிக்கிழமை சுற்றுப்பயண மக்களை வந்து சந்திக்கிறேன்னொன்னே மற்ற நாள்லாம் எங்கே போயிட்டீங்கன்னு அவர் எவ்வளோ ஒரு அதாவது யோசிக்கிறார் பாருங்கள். மக்கள் நலனின் அக்கறை கொண்ட ஒரு தலைவர் என்பதற்கு இதாங்க உதாரணம். அந்த மக்கள் வந்து எல்லோரும் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜுக்கு போவாங்க. வேலை நாட்களில் பூராமே இப்போ ஒரு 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 இடத்துல ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. இவர் ஒரு நட்சத்திரம், இவர் ஒரு தலைவர். அப்போ இவரை பார்க்க அதிக அளவில் தொண்டர்கள் கூடுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து டிராஃபிக் ஒழுங்குமுறை இதாயிரும். அப்போ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, சனி ஞாயிறுனா மேக்ஸிமம் ஸ்கூல் இருக்காது, காலேஜ் இருக்காது, அவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த வேலை நாட்களில் வைக்காமல் வைக்கும் பொழுது இந்த மக்களுக்கு இடையூறு இல்லாமல் போயிடும். ஒன்று, காவல்துறைக்கும் நம்ம வந்து இடைஞ்சல் இருக்கிற காவல்துறை என்பவர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை பளு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் அளவாக கரெக்டாக சனிக்கிழமை சனி ஞாயிறு தேர்ந்தெடுத்து வச்சுருக்காரு. இன்றைக்கி மக்களிடம் கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நினச்சி எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, மற்ற நாளில் வைக்கலாம்னு சொல்லி இந்த அரசியல்வாதி, போலி அரசியல்வாதி, இந்த போலி அரசியல்வாதிகள் தான் வேலை நாட்களில் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் வைத்து மக்களை துன்பத்தில் ஆழ்த்துவார்கள். இந்த மக்களுக்கு தெரியணுமா, இந்த அரசியல் தலைவர் வந்துட்டு போனார் ஆ ஊன்றதுக்காக வேலை நாள்லேயே வைப்பேன். இதை அண்ணன் விஜய் அவர்கள் வந்து வேலை நாள் இல்லாமல் சனி ஞாயிறில் வைக்கிறது உண்மையிலே மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. இன்றைக்கு பொதுமக்கள் பூரா வெறும் எங்களை பார்க்குற பொதுமக்கள்லாம் சொல்கிறாங்க, பரவாயில்ல அண்ணன் விஜய் அவர்கள் சனி ஞாயிறில் சுற்றுப்பயணம் வராரு, நாங்களும் அவரை போய் சந்திக்க எங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்.